பொற்கொடி போன்ற இளைஞ இளைய பெண்கள் வாசனை பொருள்களையும் வாசனாதி திரவியங்களையும் மலர்களையும் சந்தனம் போல பூசுகின்ற பொருள்களையும் வண்ண சுண்ண பொடிகளையும் எடுத்துக்கொண்டு முளைப்பாலிகையும் கையிலே ஏந்தி ஓர் அறைக்கு செல்லுகிறார்கள். அங்கே சென்று கோவலனையும் கண்ணகியையும் மங்கள நல் அமளி ஏற்றினர். மங்கள நல் அமளி ஏற்றினர். அமளி என்று சொன்னால் இருக்கை. அரிமான் எந்திய அமளி மிசை இருந்தோன், அதாவது அரசனை சொல்லும் பொழுது அரிமான் எந்திய அமளி மிசை சிங்காதனம் முன் அர்த்தம். அமளின்னு இருக்க. இங்கே நல்ல அமளி ஏற்றினார்கள் என்று சொன்னால் இந்த இடத்துல சிங்கம் பதித்த சிம்மாசனம் இல்லை, கட்டில். கட்டில் எப்படி மங்கள அமளியாகிறது என்று சொன்னால் உங்களுக்கு இதை சொன்னால் புரிந்துவிடும், வேற ஒன்று. சாந்தி முகூர்த்தம் என்ற ஒரு சடங்கு திருமணம் நடந்த பிற்பாடு அன்று இரவிலே நடக்கும். அந்த சாந்தி முகூர்த்தம் நடைபெறுவதற்காக இருக்கக்கூடிய அந்த அமளி, அந்த கட்டில், அதுவும் மங்கள கட்டில், சுபகாரியம் நடக்கக்கூடிய கட்டில், சுப நிகழ்ச்சிக்கான ஒரு இருக்கை அமளி. அப்படி மங்கள அமளி ஏற்றினார்கள். ஏற்றி இந்த பெண்கள் இந்த சாந்தி முகூர்த்த நிகழ்ச்சிக்கு மட்டும் பெண்கள் தான் இருப்பார்கள். அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி. ஆனா இப்ப யாரும் நம்ம பையனுங்க அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வச்சுக்கிறதே கிடையாது. அது வேற விஷயம். அது நான் பழைய நிகழ்ச்சிகளை சொல்லுகிறேன். இந்த பெண்கள் தான் சென்று அந்த மணமக்களுக்கு சந்தனம் பூசுதல், சுண்ணம் பூசுதல், பொடி வண்ண பொடிகளை தூவுதல், மலர் இடுதல், இது போன்ற சடங்குகளையெல்லாம் அவர்கள் செய்வார்கள். அப்படி செய்து காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல் தீதருக என ஏத்தி சின்மலர் கொடுதூவி அங்கன் உலகில் அருந்ததி அன்னாளை மங்கள நல்லமளி ஏற்றினார். இந்த பெண்கள் போய் எப்படி சொன்னாங்களாம், காதலர் பிரியாமல் கவவுக்கை நெகிழாமல். இந்த ஜோடி, இந்த காதலர்கள் எந்த காலத்திலையும் பிரியாமல், கவ உக்கை நெகிழாமல், ஒரு கை இன்னொரு கையோடு பொருந்தி இருக்கும், உள்ளங்கையும் உள்ளங்கையும் பொருந்தி இருக்கிறதான் கவ உக்கை, உள்கை பொருந்துதல். பிடித்த கை பிரியாமல், கவவுக்கை நெகிழாமல் தீது அருக, வாழ்க்கையிலே எந்த விதமான தீதும் வராமல் இவர்கள் இருக்க வேண்டும் என்று என ஏத்தி வழிபடு தெய்வங்களை ஏத்தி சின் மலர் கொடு தூவி, சிலவாய மலர்களை எடுத்து அவர்களுடைய தலையிலே தூவி, அங்கன் உலகில் அழகிய இந்த உலகத்திலே அருந்ததி என்னாலை, ருந்ததி என்று சொன்னால் எதிர்த்து பேசுபவள் அர்த்தம், அருந்ததி என்று சொன்னால் எதிர்த்து பேசாதவள்னு அதுக்கு அர்த்தம். எந்த காலகட்டத்திலையும் தன் கணவனை எதிர்த்து பேசாத ஒரு குணப்போக்கை உடையவள். அந்த அருந்ததி அன்னாளாகிய கண்ணகியை மங்கள நல்லமளி ஏற்றினார். மங்களத்தை தரக்கூடிய நல்ல அந்த கட்டிலிலே அவர்களை சேர்த்தார்கள். இதை அகநானூற்றிலே பார்க்கலாம். அகநானூற்றிலே நூத்தி முப்பத்தி ஆறாவது பாடல் மிக ஒரு அருமையான பாடல். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலே இப்படியெல்லாம் இந்த திருமண நிகழ்ச்சிகள் நடந்தன என்பது. அந்த காலத்திலே முகூர்த்த நாள் பெரும்பாலும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தை தான் வைக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே ரோகிணி என்பது ஒரு நட்சத்திரம். அது சந்திரனுக்கு பக்கத்திலேயே இருக்கும். திங்கள் சந்திரன் அந்த உரோகிணி நட்சத்திரத்தை பக்கத்திலே இருப்பதனாலே என்றைக்கு அந்த சந்திரன் திங்கள் ரோகிணியை சேருகிறானோ அன்றைய நாள் நல்ல முகூர்த்த நாள். இது சங்க இலக்கியங்களிலிருந்து பிற்கால இலக்கியங்கள் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அதை இந்த அகநானூற்றிலே சொல்லுகிறான். அங்கன் இருவிசும்பு விளங்க திங்கள் சகடமண்டிய நன்னாளில். சகடம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு அந்த காலத்திலே தமிழ் பெயர் சகடம். இப்ப ரோகிணின்னு ரோத ரோகிணி ரோகிணி. ஆக திங்கள் சந்திரன் ரோகிணியை சேருகின்ற அந்த நல்ல பொழுதிலே இந்த திருமணத்தை நடத்துகிறார்கள். நம்ம கோவலனுக்கும் கண்ணகிக்கும் அதே நேரத்தில் தான் நடத்தினார்.
சந்திரன் ரோகிணியை சேருகின்ற அந்த காலத்தில் அந்த நட்சத்திரத்திலே இந்த திருமணம் நடைபெறுகிறது. நான் இப்பொழுது சொன்னல சாந்தி முகூர்த்தம் முதல் இரவு, அதான் அந்த அகநானூற்றில பேசுறான். அந்த தலைவன் பேசுவது போல அந்த பாட்டு அமைந்திருக்கிறது. தமர் நமக்கு இந்த தலைநாள் இரவு, தமர் நமக்கு இந்த தலைநாள் இரவு. தமர்னா சுற்றத்தார், நமக்கு இந்த உனக்கும் எனக்கும் சேர்த்து இந்த கொடுத்த தலைநாள் இரவு, முதல் நாள் இரவு, முதல் இரவு. அதை தான் இப்ப நம்ம சாந்தி முகூர்த்தம் என்று சொல்லுகிறோம். ஆக இந்த மங்கள வாழ்த்து பாடல் என்ற அந்த முதல் பகுதியிலே ஆசிரியர் இளங்கோவடிகள் திருமண வாழ்த்தும் சொன்னார், முதலிரவுக்குரிய வாழ்த்தையும் சொன்னார். இப்படி இரண்டு வாழ்த்துக்களையும் இணைத்து அந்த மணமக்கள் மிகச்சிறந்த வாழ்வை வாழ வேண்டும் என்று திருமணத்தை நடத்தி நம் முன் கொண்டு வந்து அதை காட்டி முடிக்கின்றார் ஆசிரியர் இளங்கோவடிகள். இது முதல் பகுதி மங்கள வாழ்த்து பாடல்.